ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம பீஃப் பிரியாணி செய்ய போகிறோம். நான் வந்து இன்க்ரீடியன்ஸ் கொடுத்துருக்கேன். அதுவும் அப்புறம் இமேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா புதினா வெங்காயம், புதினா வெங்காயம் பார்த்துட்டிங்களா? கறி தான் பீஃப் கறி, நல்லா கொழுப்பாக இருக்குது பாருங்கள். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், கறி வேக வச்சுருக்கேன், சுடு தண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். எண்ணெய், நெய்யும் எண்ணெயும் கலந்து ஊற்றிருக்கோம். பட்டை பிரியாணியில் மட்டும்தான் ஃபஸ்ட்டு போடணும். அடுத்து புதினா கொத்தமல்லி, அடுத்து பச்சை மிளகா. இது போட்டுட்டு நல்லா வணக்கிட்டே இருக்கணும். அந்த கலர் கொஞ்சமாக மாறும். இதோட இது வரைக்கும் நான் செஞ்ச பிரியாணி எனக்கு தெரியும் நல்லா வந்துச்சான்னு தெரில. ஆனால் அந்த பிரியாணி செம்மையாக வந்துச்சு. இது செம்மையாக இருக்குது பாருங்கள். அப்படி மாறிட்டு அடுத்து வெங்காயத்தை ஊற்றுறோம். பேஸ்ட்டு, வெங்காய பேஸ்ட்டு அரை கிலோ வெங்காயத்தை அப்படியே ஊற்றி எல்லாத்தையும் வணக்கி விட்டு நல்லா அரைச்ச வெங்காயம் அப்படியே கொஞ்சம் நேரம் மூடினோம்னா அந்த பச்சை வாசம் போயிடும். அப்புறம் தக்காளி சேர்க்க போகிறோம். அரை கிலோ தக்காளி. நம்ம தக்காளி வந்துட்டு நல்லா குழையணும். குழையணுன்னா தக்காளி பீஸ் பீஸாக துண்டு துண்டாக இல்லாமல், நம்ம வெங்காயத்தையும் அரைச்சி போட்டோமா, அதனால் வந்துட்டு தக்காளி வந்து இப்போ காணாமல் போயிடும். நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா தெரியும். நல்லா வணக்கணும். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து குக்கரில் வந்து கறி வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். சுடு தண்ணி போட்டு வச்சுக்கிட்டோம். ஏன்னா நான் இந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பாத்திரம். நம்ம கொஞ்சம் பேர் இருந்தோம்னா குக்கரில் வச்சுருவோம். சரி, பாத்திரத்தில் தம் பிரியாணி இப்போ நான் செய்ய போகிறதே தம் பிரியாணி தான். அதனால் இது பார்த்திங்கன்னா பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி அரைச்சி 50 வச்சுருக்கேன், 50 கிராமு. தக்காளி பாருங்கள் எப்படி நல்லா வணங்கிருச்சுன்னு. நல்லா வணங்குது பாருங்கள். ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆயிரும். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பூண்டு 100, இஞ்சி 100 பேஸ்ட்டாக அரைச்சி புதுசாகவே அப்படியே போட்டாச்சு. நல்லா எல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அந்த தக்காளிக்கு அப்புறம் போட்டு நல்லா வணக்கிறோமா. இப்போ தம் பிரியாணி செய்ய போகிறதுனால இப்போ வந்துட்டு நான் என்ன பண்ணணும், அந்த குக்கர் நம்ம எப்படி தம்மு போடுறது, சில பேர் வந்து தோசை தவா வச்சு தம் போடுவாங்க. நான் வந்து எப்படி தம் போடுவேன்னா தோசை தவா வைக்க மாட்டேன். ஏன்னா எப்போதுமே தோசை தவா பழசானா தூக்கி போட்டுருவேன், இடத்த அடைக்குதுன்னு. அதனால் தோசை தவாக்கு பதிலாக சிம்மில் தண்ணி நல்லா, இப்போ சமையலுக்கு போக மீதி ஹாட் வாட்டர் இருக்கும்ல, அந்த ஹாட் வாட்டரை எடுத்து சிம்மிலையே வச்சுட்டு அந்த சாப்பாடு ஆனதும் ஒரு முக்கால் பதத்துக்கு வந்ததும் ஒரு 10 நிமிஷம் நம்ம தம் போடுவோம்ல, அப்போ தூக்கி மேலே வச்சு அது மேலே ஒரு வெயிட் ஏதாவது வச்சிருவோம். மூடி போட்டு வெயிட் வச்சிட்டோம்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்தால் சூப்பராகிரும். அடியும் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா குக்கர் மேலே சூடாக சுடு தண்ணியோடு வைக்கிறதுனால. இது வந்து பிரியாணி மசாலா நான் வந்து கடையில் தான் வாங்கினேன். நீங்கள் வீட்டில் இருந்தால் அதை கூட போட்டுக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அங்கே பாருங்கள், அந்த பிரியாணி மசாலா போட்டு வதக்கியாச்சு நல்லா.
செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த கிரேவியே அவ்வளோ வந்துட்டு மணக்குது சமைக்கிறப்பயே. நல்லா கொதிக்குது. எண்ணெய் பிரிஞ்சு வர்றதே ரெடி ஆச்சுன்னா தான் தயிர், லைட்டாக மஞ்சத்தூள், இது வந்து மிளகாத்தூள். இப்போ போட போகிறது தான் நம்ம அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் அரைச்சி வச்ச பொடி. அது 50 கிராம் அரைச்சேன். ஒரு ஸ்பூனோ 1.5 ஸ்பூனோ. நான் 1.5 கிலோ அரிசிக்கு போட்டிருக்கேன். நல்லா பார்த்துக்கோங்க. 1.5 கிலோ அரிசிக்கு நான் 1.5 கிலோ கறி எடுத்திருக்கேன். அதுவும் வந்து நம்ம பொன்னி அரிசியில் தான் செய்கிறேன். இப்போ நீங்கள் சீரக சம்பா பாசுமதி அப்படி யூஸ் பண்ணுறதா இருந்தால், சீரக சம்பாவாக இருந்தால் 1க்கு 1.25 வைங்க. பாசுமதியாக இருந்தால் 1க்கு 1.5 வச்சுக்கோங்க. ஒரு கப்புக்கு 1.5. நான் வந்து இப்போ 1.5 கிலோ அரிசியை வந்து அப்படியே டபுளாக தண்ணி வச்சுக்குவேன் பொன்னி அரிசின்றதுனால. கறி அள்ளி போட்டோமா சூப்பு சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம அளந்து ஊற்றுறப்ப சூப்பை வந்து அந்த சுடு தண்ணியோட கலந்து எடையாக போட்டுக்கலாம். கறி மட்டும் போட்டுட்டு அந்த கிரேவி பெரட்டினோம்ல, அந்த கிரேவியில் நல்லா பெரட்டின அப்புறம் கறி அள்ளி போட்டோம்னா இப்போ கறியுமே அந்த கறியும் மசாலாயும் நல்லா மிக்ஸ் ஆயிரும். பார்த்திங்கன்னா பாருங்க, சூப்பராக மிக்ஸ் ஆயிரும். இது எங்கள் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்காக நாங்கள் பிரியாணி செஞ்சோம். இந்த பாத்திரம் மேலேயே கிடந்துச்சி, இன்றைக்கி வந்து யூஸ் ஆயிடுச்சு. எடுத்து செம்மையாக இருக்குது பாருங்கள். எனக்கு அவங்களும் கூட ஹெல்ப் பண்ணாங்க, நல்லா இருந்தது. பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு, நல்லா படபடன்னு ஆயிடுச்சு சூப்பராக. அடியே பிடிக்கக்கூடாது. பிரியாணினா பக்கத்துலேயே இருந்து கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு நினைக்கிற டேஸ்ட் கிடைக்கும். கொஞ்சம் போயிட்டோம்னா அடி பிடிச்சிரும். ஆமாம், அதனால நம்ம அடி பிடிக்காமல் இருக்கணும்னா பக்கத்துலேயே நின்று நல்லா பரட்டிகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், அந்த கறியும் அந்த கிரேவி நம்ம பரட்டினோம்ல எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சு. ஏதாவது தெரியுதா பாருங்க, ஒன்றுமே தெரியாது. செம்மத்தியாக ஒரு கலர் மட்டும்தான் தெரியுது. செம்மையாக அங்கே பாருங்கள், நல்ல கலர் காட்டுது. அடுத்தான் இப்போ நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணுவோம். அதாவது 1.5 கிலோ அரிசியை ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டோம்னா நம்மளுக்கு அளவு தெரிஞ்சிடும். அந்த பாத்திரத்தில் டபுள் தண்ணி. அப்போ அது சூப்பாக இருந்தாலும் சரி, சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, மிக்ஸ் பண்ணி கரெக்டாக உப்பு போட்டுட்டு அந்த 2 தண்ணி ஒரு பாத்திரத்துக்குள்ளே 1.5 கிலோ அரிசி அடங்கிடுச்சுன்னா அந்த பாத்திரத்தில் 2 தண்ணி வச்சிட்டோம்னா போதும். அதோடு அந்த சூப்பையும் அளந்து ஊற்றிக்கலாம். பாருங்க, நல்லா கொதிக்குது. உப்பு போட்டுறாங்க. அடுத்து அரிசி போடுவாங்க. செமையாக இருக்குது பாருங்கள். அரிசி சேர்க்க சேர்க்க நான் பொன்னி அரிசி தான் போட்டிருக்கேன். அதனால் 1க்கு 2 அப்படியே கணக்கில் வச்சுட்டேன். நீங்கள் தான் சீரக சம்பா பாசுமதியெலாம் யூஸ் பண்ணிங்கன்னா சீரக சம்பாவுக்கு 1க்கு 1.25 வைப்பாங்க. பாசுமதிக்கு ஒரு கப்புக்கு 1.5 கப்பு வச்சா போதும். இது வந்து நின்று எரியும்ல பொன்னி அரிசி, அதனால் நம்ம வந்துட்டு போட்டோம். இங்கே பாருங்க, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. இப்போ நம்ம தம் விட்ற ஸ்டேஜில் வந்துருச்சு.
தம்மு தான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொன்னேன்ல. தண்ணி வந்து கேஸ் பற்ற வச்சு சிம்மிலே இருக்கும். நம்ம இதுக்கு போட்ட தண்ணி மீதி தண்ணி சூடாகவே இருக்கும். அதை வச்சுட்டு அப்படியே மேலே பாத்திரத்தை பிரியாணி சட்டியை தூக்கி வச்சு மேலே ஒரு மூடி போட்டு பாருங்க, செம்மையாக பிரியாணி ரெடி ஆச்சு. இதுக்கு நான் வெங்காயம் செஞ்சுட்டேன், சிக்கன் 65 செஞ்சுட்டேன், மாங்காய் போட்டு தால்ச்சாவும் வச்சுட்டேன். சிக்கன் 65ஓட அந்த வெங்காய பச்சடியும் தயிர் பச்சடியும் கலந்து அப்படியே அள்ளி சாப்பிட்டோம்னா அப்படி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய்.